ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சந்தோஷமாக வாழ்வதற்கு தவிர்க்கப்பட வேண்டிய இரண்டு விஷயங்கள். இந்த இரண்டு விஷயங்களை தவிர்த்தால் மட்டுமே உங்களால் சந்தோஷமாக வாழ முடியும். நீங்கள் நிறைய புத்தகங்கள் படித்திருப்பீங்க, நிறைய சொற்பொழிவுகள்லாம் வந்து கேட்டிருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆன்மீகத்தில் ரெண்டு விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. ஒன்று வந்து எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது, ஒன்று வந்து ஆசை இருக்கக்கூடாது அப்படின்னு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் இன்றைக்கி நம்ம அதை பற்றி பேச போகிறது கிடையாது, தெரிஞ்சுக்க போகிறதும் கிடையாது. ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியும். அதை திருப்பி சொன்னோம்னா ஒரே வார்த்தை தான் நீங்களும் சொல்லுவீங்க, நான் வந்து எதிர்பார்க்கல. நானும் அதான் சொல்லுவேன், எனக்கெல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எந்த ஒரு ஆசையும் கிடையாது அப்படின்னு. ஆனால் இது இரண்டு மட்டும் கிடையாது, இது இரண்டை தாண்டியும் இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து இருக்குது. நம்ம நிம்மதியாக வாழணும், நம்ம நிம்மதியாக தூங்கணும். அதற்கு நான் என்ன பண்ணணும், அதற்கு நான் என்ன செஞ்சால் என்னால் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா மட்டும் இந்த பதிவை முழுவதுமாக வந்து கேளுங்க. நம்மளோட வாழ்க்கையில் இரண்டு விஷயங்களை வந்து முற்றிலுமாக தவிர்த்தரணும். இரண்டு எண்ணங்கள் நம்ம மனதில் வந்து கொஞ்சம் கூட வந்து இருக்கக்கூடாது. என்ன எண்ணம் அப்படின்னா, மரியாதையை எதிர்பார்க்கக்கூடாது, அதே மாதிரி அன்பையும் எதிர்பார்க்கக்கூடாது. யாரும் நமக்கு மரியாதை கொடுக்கலையே, நம்மளை வந்து தாழ்த்தி பேசுகிறாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் நமக்குள்ளே வரக்கூடாது. அதே மாதிரி என் மேலே உண்மையான அன்பு செலுத்துகிறவங்க இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் இருக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களை நம்ம தவிர்த்தால் மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக வாழ முடியும். இந்த இரண்டு விஷயங்கள் தான் நம்மளோட வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிடமும் வந்து முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு நிமிஷம் நீங்கள் ஆத்மார்த்தமாக வந்து புரிஞ்சுக்கோங்க, உணர்வீங்க. எத்தனை பேர் உங்களில் இந்த பதிவை கேட்டுட்டுருக்க, உங்களில் ஒவ்வொரு நாளும் வந்து ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற மரியாதை கிடைக்காமலும் உண்மையான அன்பு கிடைக்காமையும், இந்த இரண்டு விஷயங்களுக்காக தான் ஒவ்வொருத்தரும் வந்து மன ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டுட்ருக்காங்க. ஒன்று வந்து இவங்க என்ன அவமானப்படுத்திட்டாங்க, இன்னொன்று எனக்கு வந்து உண்மையான அன்பு கிடைக்கல. நிச்சயமாக இது எல்லாருக்கும் முழுவதுமாக கிடைக்கவே போகிறது கிடையாது. அதாவது வாழ்நாள் முழுவதும் இது எல்லாருக்கும் வந்து கிடைச்சிடாது. எல்லாருமே ஒரு தருணத்தில் இது எல்லாமே பொய் அப்படிங்கிறத வந்து உணர்வாங்க. நீங்களும் வந்து உணர்ந்திருப்பீங்க, ஏன் இந்த நிமிஷம் கூட உணர்ந்துக்கிட்டு தான் இருப்பீங்க.
நம்ம என்ன தான் நல்லவங்களாக இருந்தாலும், நம்ம எல்லாருக்கும் மரியாதை கொடுத்தாலும் நமக்கு யாரும் மரியாதை கொடுக்க போகிறதும் கிடையாது. நம்ம எவ்வளவு தான் அன்போடு மற்றவங்க கிட்ட பழகினாலும் எல்லாரும் நம்மக்கிட்ட அதே அளவு அன்போடு நடந்துக்கவும் மாட்டாங்க. இந்த நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டு இதற்காக நம்ம கொஞ்சம் கூட வருத்தப்படக்கூடாது. இந்த இரண்டு எதிர்பார்ப்புகள் நம்ம மனதில் இருக்கவே கூடாது. பணம், காசு, பேரு, புகழ் இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகளையும் தாண்டி முக்கியமாக இந்த இரண்டு எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் கூட வந்து இருக்கக்கூடாது. இந்த பேரு, புகழ், பணம், காசு இதுக்கு கூட நீங்கள் வந்து ஆசைப்படுங்க, எதிர்பாருங்க, தப்பே கிடையாது. ஆனால் உண்மையான அன்பை எதிர்பார்க்காதீங்க, உண்மையான மரியாதையை வந்து எதிர்பார்க்காதீங்க. நிச்சயமாக அது வந்து கிடைக்காது. ஒருவேளை உங்களுக்கு உண்மையான அன்பும் மரியாதையும் கிடைச்சிட்ருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட எல்லாமே வந்து ஒரு மாயை தான். இப்போ நீங்கள் நல்ல ஒரு நிலையில் இருப்பீங்க, அதனால் உங்களுக்கு வந்து அந்த மரியாதை, அன்பு எல்லாமே கிடச்சிட்ருக்கோம். நாளைக்கு அதாவது யாருக்கும் வந்து ஏதோ சாபம் கொடுக்குற மாதிரி பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. நம்மளோட நிலை கொஞ்சம் கீழே இறங்குனுச்சு அப்படின்னா அப்போ தெரியும் நமக்கு வந்து நம்ம கூட இருக்கவங்க கொடுக்குற மரியாதை எந்த அளவுக்கு உண்மையானது, மற்றவங்க நம்ம மேலே காட்டுற பாசம் எந்த அளவுக்கு உண்மையானதுன்னு அப்போ தான் நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை பல நேரங்களில் நீங்கள் இதுக்கு முன்னாடி உணர்ந்திருப்பீங்க, இல்லை இப்போ உணர்ந்துக்கிட்டு இருப்பீங்க, இல்லைனா இதுக்கப்புறம் வந்து உணர்வீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த இரண்டு நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டு இந்த இரண்டு விஷயங்களை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டு மற்ற விஷயத்துக்காக எதிர்பாருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஆனால் இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால் நிம்மதியாக வாழவும் முடியாது, தூங்கவும் முடியாது. ஒவ்வொரு நாளும் நம்ம புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். என்ன நான் சொல்கிறது உண்மை தானே? உங்களுக்கு புரியுதா? நான் சொல்கிறது உண்மைனா நீங்கள் இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து உண்மைதான்னு சொல்லுங்கள், இல்லைனாலும் இல்லைன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக எல்லோரும் வந்து உண்மைன்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா இது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு உண்மையான ஒரு விஷயம். இதை யாரும் இல்லைன்னு மறுத்து பேசவே முடியாது. இதை நம்ம வந்து ஆன்மீகத்தில் இருக்கிற, அதுவும் முக்கியமாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் இதை புரிஞ்சுக்கிட்டு மன அழுத்தத்தில் மாட்டாமல் நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம வந்து இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறது தான். இதை வந்து ஏற்றுக்கோங்க அப்படின்னு நான் இதை வந்து யாருக்கிட்டையும் நிர்பந்திக்கிறேன். நிர்பந்தம் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ரைட்ஸும் வந்து கிடையாது.
யாரும் எதற்காகவும் மன ரீதியாக பாதிக்கப்படக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களுக்காக நம்ம ரொம்ப அலட்டிக்கிட்டு நம்ம மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு பதிவின் மூலமாக இதை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தால் கூட பல நேரங்களில் இதை வந்து உணராமல் நம்ம வந்து கடந்து போயிடுறோம். இனிமேல் அந்த மாதிரி கடந்து போக வேணாம். இதை ஆழமாக உங்களோட மனதில் வந்து வைத்துக்கோங்க. அதுக்காக நீங்களும் இந்த மற்றவங்க மாதிரி, அதாவது யாருக்கும் மரியாதை கொடுக்காம இருங்க, உண்மையான அன்பு செலுத்தாமல் இருங்க அப்படின்னு வந்து சொல்ல வரல. உண்மையான ஆன்மீகத்தில் பயணம் பண்ணுறவங்க, கடவுளை நம்புகிறவங்க, மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்துக்கிறவங்க தன்னை போலவே பிறரையும் மதிக்க வேண்டும். தனக்கு கிடைக்கலனா கூட அன்பும் பாசமும் மற்றவங்களுக்கு கிடைக்கணும்னு உண்மையோடு வந்து நடந்துக்குவாங்க. அதே மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க. ஆனால் இது இரண்டையும் நீங்கள் எதிர்பார்த்து ஏமாறாதீங்க. அதாவது நீங்கள் நல்லவங்களாக இருக்கலாம், ஆனால் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் உங்களை மாதிரியே இருக்கணுங்கிற அந்த எதிர்பார்ப்பு மட்டும் உங்கள் மனசில் வேணான்னு தான் சொல்ல வரேன். உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதை பற்றி மட்டுமே சிந்திங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ நடக்கிற நிகழ்வுகள் அனைத்தும் நிரந்தரமானவை கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே மாறும். சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.